நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது News21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
தென்காசி மாவட்டம் தெற்குமேட்டில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் பொதுமக்களுக்கு பொங்கல் தொகுப்பை நிர்வாகிகள் வழங்கினார்கள். பொங்கல் விழாவை முன்னிட்டு தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் ஆணைக்கிணங்க மாநில பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அறிவுறுத்தலின்படியும் தென்காசி தெற்கு மாவட்டம் பிபின் சக்கரவர்த்தி ஆலோசனையின் பெயரிலும் தென்காசி மாவட்டம் தெற்குமேட்டில் 150க்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கும் விழா நடைபெற்றது. விழாவில் தமிழக வெற்றிக்கழக நிர்வாகிகள் பொதுமக்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பை வழங்கி பொங்கல் வாழ்த்து தெரிவித்தனர். இந்நிகழ்ச்சியில் முத்துக்குமரன், பகவதி, ஆச்சி, பாலா, நண்பன் ராஜா, விக்னேஷ், குமார், விஷால், ஐயாத்துரை, சுந்தர், சுரேஷ், அஜித்குமார், பிரகாஷ், மணி, குட்டி சிவா, அருண், வெள்ளத்துரை, அப்துல், அஜீஸ், சச்சு, மாரியம்மாள், முத்துலட்சுமி, ஆனந்த், கோபி, கோட்டை பாண்டி ஆகியோர் கலந்து கொண்டனர்.